காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் லாயர் அசோசியேஷன் சங்கம் வழக்கறிஞர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யாததால் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மரத்தடியில் அமர்ந்து வழக்காடிகளிடம் உரையாடும் வழக்கறிஞர்களின் அவலநிலை. காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் உள்ள நூறு ஆண்டு பழமை வாய்ந்த காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் தினம்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குக்காக பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இந்த நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு லாயர் அசோசியேஷன் சங்கம் உருவாக்கப்பட்டு அதில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உறுப்பினராக உள்ளனர். சங்கம் உருவாக்கிய நாள் முதல் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சங்கத்திற்கு கட்டிடம் வேண்டும், வழக்கறிஞர்களுக்கும் வழக்கு தொடர்ந்த பொதுமக்களுக்கும் கலந்துரையாடவும் வழக்கு குறித்த விவாதிக்கவும் வசதிக்காக புதிய கட்டிடம் வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக வழக்கறிஞர்கள் சங்கம் கட்டிடம் கேட்டு ஒதுக்கீடு செய்ய கோரி தொடர்ந்து கோரிக்கை வைத்து நிறைவேற்றாததான் இன்று நீதிமன்ற நுழைவாயில் வழக்கறிஞர்கள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று நுழைவாயில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவது வரும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மரத்தடியில் அமர்ந்து பொதுமக்களுடன் வழக்குகள் குறித்து கலந்துரையாடினர். இதில் லாயர் அசோசியேஷன் தலைவர் திருப்பதி முரளி கிருஷ்ணன், செயலாளர் நரேந்திரகுமார், பொருளாளர் ஜெகநாதன் ஜெயகாந்தன், துணைத் தலைவர் மோகன், துணை செயலாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போராட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வழக்கறிஞர் கருணாநிதி போராட்டம் குறித்து சிறப்பு பேட்டி அளித்தார்.
நான் வழக்கறிஞர் கருணாநிதி, லாயர்ஸ் அசோசியேஷனில் பதினெட்டு ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் லாயர்ஸ் அசோசியேஷன் சங்கமானது ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட சங்கமாகும். நாங்கள் பதிவு செய்த காலகட்டத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் நம்பர் ஒன்றும் எங்கள் சங்கமும் ஒன்றா இணைஞ்சிருந்தது. இந்த சங்க கட்டிடமானது புராதன கட்டடமாக அறிவிக்கப்பட்டு அதில் வந்து ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும், அதனால் நீங்கள் உங்களுடைய சங்கத்தை வழக்கறிஞர் உதவியாளர் சங்கத்தில் கொஞ்ச நாள் நடத்திக்கோங்க, அதுக்கு பிறகு அந்த ரெனோவேஷன் ஒர்க் முடிஞ்ச பின்னாடி உங்கள் சங்கத்துக்கு அங்கே இடம் கொடுக்குறோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி மாண்புமிகு சந்திரன் அவர்கள் வாய்மொழி உத்தரவாக எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாரு. அவர் சொன்ன வாய்மொழி உத்தரவின் காரணமாக நாங்கள் வந்து வழக்கறிஞர் உதவியாளர் சங்கத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக அங்கே தான் பணி செய்துட்டு இருக்கிறோம். நாங்கள் நூற்றி முப்பது உறுப்பினர்கள் இருக்கிறோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா வழக்கறிஞர் உதவியாளர்களும் ஒரு இருபத்தைந்து நபர்கள் இருக்காங்க. நாங்கள் ஒரு நூற்றி முப்பது வழக்கறிஞர்கள் இருக்கிறோம். மொத்தம் வந்துட்டு அந்த சங்கத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வழக்கறிஞர்களோ நாலு உதவியாளர்களும் உட்காரத்துக்கான இடமே கிடையாது. அந்த கட்டிடம் வந்து இடிஞ்சு விழும் நிலையில் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், தெரியும் உங்களுக்கு. பின்பக்கமாக போய் பார்த்தீங்கனாலே இப்போ இருக்கிறது மழை காலமாக இருக்குது. மழை வந்தால் யாருமே அதுக்குள்ளே உட்கார முடியல. இது சம்மந்தமாக நாங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி ஆர்ஜி அவர்களையும் போர்ட்போலியோ நீதிபதி அவர்களையும் பல முறை சந்தித்து மனு கொடுத்தோம். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே இருக்கிற நாங்கள் கா காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அவர்களை அணுகி மனு அளித்த போது எங்களுக்கு என்ன இந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. அது சம்பந்தமாக செங்கல்பட்டு பிடிஜி அவர்களை போய் சந்தித்து மனு கொடுக்கறதுக்கு எங்கள் தலைவர் உள்பட நாங்கள் அனைவரும் சென்று காத்திருந்த போது அங்கிருந்த செங்கல்பட்டு பிடிஜி அவர்கள் எங்களை வந்துட்டு பார்க்கறதுக்கு கூட அனுமதி கொடுக்கல. வழக்கறிஞர்கள் நிலைமை இப்படி இருக்கு. இந்த போராட்டத்தின் வாயிலாக எங்களுக்கு வந்துட்டு எங்களுடைய சங்க கட்டிடம் கண்டிப்பாக கொடுத்தால் மட்டும்தான் இந்த அறவழி போராட்டத்தை நாங்கள் கையில் கைவிடுவதாக உறுதியளிக்கிறோம். சங்கத்தில் வந்து மகளிர் வழக்கறிஞர்கள் இருபது இருபது பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு கூட இந்த நீதிமன்றத்தில் ஒரு போதுமான இடவசதி இல்லை. இது உண்மையிலேயே பார்க்க போனால் வந்துட்டு அரசாங்கம் எங்களை வஞ்சிக்கிறதா இல்லை காவ நீதித்துறை வஞ்சிக்கிறதானே தெரியல. ஸ்டாம்ப் விற்கிறவங்களுக்கே இந்த புராதன கட்டிடத்தில் இடம் இருக்குது. ஆனால் நூற்றி முப்பது வழக்கறிஞர்கள், இப்போ கூடுதலாக இருக்க இருபது மகளிர் வழக்கறிஞர்கள் பணி செய்யறதுக்கோ அதை வந்து தங்களுடைய உடைமைகளை வச்சு பாதுகாக்கிறதுக்கோ எங்கள் இடம் இல்லாமல் நாங்கள் தவிச்சிட்டு இருக்கிறோம்.